Hello guys, welcome back to our channel. நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக போகிற படம் தான் Vaadivaasal. இந்த படத்தோட படப்பிடிப்பு எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறத பற்றி ஒரு தரமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் வச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட Vaadivaasal படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது ஜூலை எண்டிங் இல்லைன்னா ஆகஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஸ்டார்ட் ஆக போகுதான். அதே மாதிரி இந்த படத்தோட ஷெட்யூல் எல்லாமே இவங்க பிளான் பண்ண மாதிரி போச்சுன்னா இந்த படத்தை அடுத்த வருஷம் தீபாவளி, அதாவது தீபாவளி 2026ஆம் ஆண்டு முன்னிட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்க போகுது, ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. Because நம்ம வெற்றிமாறனே பார்த்தீங்கன்னா அவரோட ரீசெண்ட் இன்டர்வியூவில் அடுத்ததாக அவர் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா கூட தான் Vaadivaasal படம் பண்ண போகிறேன்னு அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ கைஸ், இந்த படம் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஜிவி பிரகாஷ் குமார் தான். ஸோ வேற லெவல் சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த Vaadivaasal படம் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறவங்களே பாருங்களேன், எனக்கு அந்த 3 டிராகன் டெம்ப்ளேட் தான் ஞாபகம் வருது. ஆக்டர் பார்த்தீங்கன்னா சூர்யா, டேரக்டர் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன், மியூசிக் கம்போசர் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ். ஸோ சிறப்பான தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த Vaadivaasal படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏகப்பட்ட அவார்ட்ஸை வாங்கி குவிக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. உங்களுக்கு இந்த Vaadivaasal படத்தை பற்றி ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும்னா எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.